நமது பெரு மரியாதைக்குரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்களின் துறை அமைச்சர் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் ஒத்தாய்ப்பாக அமர்ந்துள்ள நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களே மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருவண்ணாமலை அவர்களே ஒரே முறை வழங்கிய மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து துறை அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் எனது வழக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் இவ்வாறான புத்தக கண்காட்சிகள் நமது மரபு சார்ந்த இந்த தமிழ் மொழியின் வரலாற்றினை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பது கண்கூடாக காண முடிகின்றது தமிழ் மொழிக்கு என்று மிக தனித்துவமான ஒரு சிறப்பு உண்டு என்பது நாம் அனைவரும் அறிவோம் தமிழ் மொழியானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்து பிறப்பதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதலாவதாக நமக்கு தொல்காப்பியம் என்ற நூல் கிடைக்கப்பட்டது எழுதியது தொல்காப்பியத்தை தொடர்ந்து தமிழ் மொழியில் பல்வேறு இலக்கியங்கள் சங்ககால தமிழில் தோன்றின பத்து பாட்டு எட்டு தொகை என்று சொல்லக்கூடிய பாட்டும் தொகை மடங்கிய இந்த பட்டு பத்து பாட்டு எட்டு தொகை நற்றினை குறுந்தொகை ஐநூறு நூறு பதிற்று பத்து பரிபாடு கழித்தொகை மற்றும் அகத்தொகை அகநானூறு புறநானூறு என்று எட்டு நூல்கள் உண்டு அதேபோல போல பத்து பாட்டுகளும் நூல்களும் உருவாகின அவ்வாறு உருவாகிய நூல்களை தொடர்ந்து காப்பிய காலத்தில் ஐம்பெரும் காப்பியங்களும் ஐந்தெரும் காப்பியங்களும் உருவாகின இரட்டை காப்பியங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை இவ்வாறு வளர்ந்து வந்த தமிழ்மொழியானது காலத்தால் பின்பு முற்கால சோழர்களால் வளர்க்கப்பட்டு பின்பு பல்லவர் கால தமிழாக உருவாகி காலத்தில் பல்வேறு இலக்கியங்கள் தோன்றின இவ்வாறு தோன்றிய தமிழ்மொழி வரலாறு அதன் பின்பாக சோழர் காலத்திலும் பின்பு சமயம் வளர்த்த தமிழாகவும் மாறியது சமயம் வளர்த்த தமிழாக சைவமும் வைணவமும் பல்வேறு நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவர்கள் நிறைய சிற்றிலக்கியங்களை உருவாக்கினார்கள் பாவை பதிகம் மாலை அந்தாதி என்று நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பல்வேறு நூல்களை உருவாக்கினார்கள் அதன் பின்பாக நமது நாட்டிற்கு வந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பாடுபட்டு இஸ்லாமிய வளர்த்த தமிழ் என்று தமிழ்மொழிக்கு மிக அரிய தொண்டாற்றினார்கள் அதன் பின்பாக கிறிஸ்தவர்கள் வீரமாமணிவர் கால்ந்துகள் போன்றோர் அவர்கள் நம் நாட்டில் இருந்து அவர்கள் கொண்டு வந்த தமிழ்மொழி ஆற்றிய பெருமையும் அவர்கள் இவ்வாறு பாட்டுமாக இருந்த தமிழ் மொழி ஒரு கட்டத்தில் உடனடியாக மாறத் தொடங்குகின்றது பிரதாப முதலியார் சரித்திரம் என்று மாயிரம் வேதநாயகம் பிள்ளை என்பவர் ஒரு நூலினை எழுகிறார் அந்த நூல்தான் தமிழில் முதன் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட உரைநிலை நூல் இப்போ நம்ம படிக்கிற ப்ரோ புரோஸ் மாதிரி புரோஸ் ஸோ அந்த கான்டெக்ட்டில் வரக்கூடிய இந்த மாயரம் வேதநாயம் பிள்ளை எழுதிய பிரதம முதலியார் தான் முதன் முதலாக தமிழில் உரு உருவான உரைநிலை நூல் அது ஒரு நாவல் அவர் ஒரு சிவில் சர்வெண்ட் ஐசிஎஸ் சிவில் சர்வெண்ட்டு அவர் அவருடைய வரலாறை பற்றி எழுதியிருப்பார் இப்படி தோன்றி வளர்ந்த தமிழ் பின் பின்னால் மா மகாகவி பாரதியார் போன்றோர் பாரதிதாசன் போன்றோர் இவர்களால் வளர்க்கப்பட்டு பின்பு மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் தமிழில் உருவாகி ஜானகிராமன் அதே போல ஜெயகாந்தன் மற்றும் கவிஞர் கலைஞர் அனைவரும் இந்த தமிழ் மொழிக்கு அறிய தொண்டாற்றி உள்ளார்கள் இப்பேற்பட்ட தமிழ் மொழியானது பல்வேறு நூல்கள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக ஒழுங்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு புத்தக கண்காட்சியை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு நம்முடைய முன்னோர் முன்னோர்கள் எவ்வாறெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் அவருடைய வாழ்வியலில் எவ்வாறான கருத்துக்களை அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதெல்லாம் புலப்படுகின்றது ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த எழுத்தாளர் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் அவரது அனுபவங்கள் அவரது எண்ணங்கள் நமக்கு நாம் தெரிந்து கொள்கின்ற போது அவ்வாறான நமது வாழ்வின் தன்மையை மிகவும் தக்க வல்லமை வாய்ந்தவை ஒரு மனிதன் நன்றாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அவர்களிடம் கேட்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி நீங்கள் என்ன புத்தகத்தை படிக்கின்றீர்கள் என்று கேட்க அப்படிப்பட்ட ஒரு சிறந்த புத்தக கண்காட்சியை பொதுப்பணித்துறை மற்றும் சிறு துறை துறை அமைச்சரவர்கள் திறந்து அவருடைய திருத்தரங்களால் துவக்கி வைத்துள்ளார்கள் மாவட்ட ஆட்சியர் அதற்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள் இதில் தமிழ் மொழி மட்டுமல்ல பல்வேறு மொழிகளின் நூல்களும் அடங்கியுள்ளன இப்பேற்பட்ட ஒரு சிறந்த அரிய வாய்ப்பினை மாணவர்களும் மக்களும் பயன்படுத்தி அவர்கள் வாழ்வியலில் நல்ல மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக வாழ்த்தி இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தமைக்காக நமது அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவித்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்காக நமது மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்